வணக்கம். ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுபலன் கொடுக்க போது, நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே, ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல 12 ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. புத்தாண்டு ராசி பலன்கள் விசுவாச வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி பார்த்து வருங்க. குருவை ஆட்சி நாயனாக கொண்ட அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த விசுவாச வருடம்னா, இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருப்பாருங்க. இந்த ஆண்டு தொடக்கத்துல சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தவர் நான்காம் இடத்துல இருப்பார். என்ன சார் சனி வந்து நாலுக்கு போகுது சார்னா, நாலு சனிங்கிறது அர்த்தாஸ்தம சனியா அமர்வாருங்க. இது வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல வெற்றி, செயல்கள்ல வெற்றி, ஏதோ ஒரு வெற்றி வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் பண வகையில ஸ்ட்ரகிளா இருந்தாலும், ஒரு பண வகையில கடன் வகையில கொஞ்சம் அவதிப்பட்டு வந்தாலும், உடல் வகையில அவதிப்பட்டு வந்துகிட்டு இருந்தாலும், அது எப்படின்னா நோய் நொடி பிணி பீடை கடன் வம்பு வழக்கு இந்த காரகத்துவத்துல அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், ஏதாச்சும் ஒரு காரகத்துவத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த விசுவாச வருடத்துல அர்த்தார்த்தமா சனியா வந்து அமரும் போது தடைகளை சந்திக்க போறாங்க. எப்படி தடைகள் இருக்குங்க? ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி தடைகள் இருக்கும் சார்னா, காரிய தடைகள் இருக்கும், தாயாருக்கு உடல்நிலை பிரச்சனைகள் இருக்கும், வீட்டுல வம்பு வழக்குகள், வீட்டுல அமைதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு, வண்டி வாகனங்கள் கோளாறு கொடுக்கும், பழுதாக வாய்ப்புகள் உண்டு, வீட்டுல இருக்கக்கூடிய விலை உயர்ந்த அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்தாலும், ஏன்னா இந்த ஆண்டு தொடங்குறது உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்சமாயிரம் கூட 11ஆம் அதிபதி உச்சத்துல இருப்பாருங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாங்குவீங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்குற அமைப்புகள் நன்றாக இருக்கும் சொன்னால் அதுல பழுதை ஏற்படுத்த சனி பகவான் ரெடியா இருப்பார். அப்போ உங்களுடைய விலை உயர்ந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க வந்து கவனமா பாத்துக்கணும், கரெக்டா ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிற அமைப்பை நீங்க பாத்துக்கணும். இல்லைன்னா சனி பகவான் வந்து ரிப்பேர் ஆகிற வாய்ப்பை கொடுப்பார்.
தாயார் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அடுத்தபடியா வந்து இந்த சனியோட பார்வைகள் உங்க லக்னத்து மேல விழும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல விழுது, 10ஆம் இடத்துல விழுது. சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்க லக்னம் அல்லது ராசி பிளஸ் 6ஆம் இடம் பிளஸ் 10ஆம் இடத்துல சனி பார்க்க போறார். சனி பார்வைகள் 6ல விழும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்குகள் தீரும் சொன்னாலும் சனி பகவான் 4ல உட்கார்ந்து இருக்கும் போதே உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்துறார் இல்லைங்களா? லக்னத்தை அவர் பார்க்கும்போது உடல்ல சோறுகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. எப்படி உடல்ல சனியால வரக்கூடிய சோறுகள் இருக்கும், மந்தத்தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்று செய்ய விட நாளை செஞ்சுக்கிறேன், இன்னைக்கு என்ன அவசரம், நாளைக்கு பொறுமையா பண்ணிக்கலாம், இப்ப ஏன் அவசரப்படுறாங்க எண்ணங்கள் கொடுக்க சனி பகவான் ரெடியா இருப்பார். நன்றே செய் அதை இன்றே செய்கிற மாதிரி உங்களுடைய அலுவல்களை அன்னைக்கே செஞ்சிடுங்க. வேலையில வேலை பளு கொடுப்பாங்க, ஒர்க்லோடு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இந்த காலகட்டத்துல. சோ வேலையை செம்மையா செய்யுங்க. ஆனா செம்மையா செய்யும் போது ஆதாயம் இருக்குங்க. சனி வந்து ஏன்னா வந்து நீங்க என்ன செய்யணும் அதுக்கான பலன் அவர் கொடுக்காம இருக்க மாட்டார். வேலையில ஒர்க்லோட கொடுத்தாலும் அந்த சனி நீ கரெக்டா வேலையை வந்து என்னதான் சுமையாக இருந்தாலும் சுமையை பெருசா எடுக்காம நீ பண்ணும்போது அதுக்கான ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்றேன். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 7ஆம் இடத்துல வந்து அமர போறாருங்க. 6ஆம் இடத்துல இருந்த குரு 7ஆம் இடத்துல இருந்த ஆண்டுல வந்து அமர்வார். 7ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு தன் 7ஆம் பார்வையில உங்களோட ராசி அவர் சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். ஒரு கிரகம் தன் வீட்டை தானே பார்க்கும்போது அந்த வீடுங்கிறது பன்மடங்கு பொலிவு பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப தன் வீட்டை குரு தானே பார்க்கும்போது சனியோட பார்வைகள் நீங்கும். அந்த சனியோட பார்வையான கெடுபலன் வந்து முற்றிலுமா குறைக்கப்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணக்காரகன், புத்திரக்காரகன், குரு குடும்பக்காரகன் இவர் பார்க்கும்போது இது வரைக்கும் திருமணம் ஆகல சார், எனக்கு வரன் தட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கு சார்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக திருமணம் அமையும். இந்த திருமணம்ங்கிறது அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப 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 பிரமாதமான திருமணம் அமைகிற வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போறாங்க. அமர்க்களமாக சூப்பரான திருமணமாக இருக்கும். அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வியக்கிற அளவுக்கு இருக்கும் அந்த திருமணம் சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க ரெடியா இருக்கார். கடனை அடைக்க முடியலன்னு சொன்னவங்களுக்கு கடனை அடையும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல இருந்த கரைகள், கலங்கங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் தீரப்போகுதுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வெளிநாடு போற வாய்ப்புகள் அமையும். சுய ஜாதக அடிப்படையில வெளிநாடு போற வாய்ப்புகள் அமையும். என்ன பண்ண உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒன் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியா இந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையில உங்களுடைய 11ஆம் இடத்தை பாக்குறாருங்க. உங்களுடைய லாபம் உயரப் போகுதுங்க. எப்படி லாபம், அபிலாசைகள் இதை பூர்த்தி செய்யற இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வை விழுது. அப்ப என்ன சார் நடக்க போகுது? சுக்கிரனுடைய வீடு இல்லைங்களா? அப்போ அத்தை மாமா உறவு முறை அந்த சந்தோஷங்கள் உங்களுக்கு குதூகலமாக இருக்கும். அத்தைமார்கள் மாமாமார்கள் வீட்டுக்கு வர அந்த உறவு முறை மேலோங்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிலாசைகள் பூர்த்தி செய்யலாம். உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு முறை ஆலங்குடி போயிட்டு குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்தபடியா பார்த்தா மூன்றாம் இடத்தை உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கறாங்க. முயற்சிகள் ஸ்தானத்தை ஏழாம் இடத்துல இருந்து சமசப்தம ஸ்தானத்துல இருந்து இவர் வந்து பார்க்கும்போது, புதனோட வீட்டுல இருந்து அவர் பார்க்கும்போது உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலமா பார்க்கப்படுறாங்க. ஆசை எண்ணங்கள் ஈடேறுங்க. சார் சனியை பத்தி சொன்னீங்களே சார், சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குரு கொடுக்குறாரு இல்லைங்களா? இந்த குரு கொடுக்கறத நீங்க வாங்கிக்கோங்க. இந்த குரு அதிசார பேச்சு அப்படி இப்படி முன்ன பின்ன போயிட்டு வருவா. அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிற நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சரி, அடுத்தபடியா இந்த குரு மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு உயர் தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க முன்னேற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுற மாதிரி, ஆனா ஜெயிச்சிருவீங்க. போட்டித் தேர்வுகள்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுற மாதிரி இருந்தாலும் வெற்றி என்னமோ உங்களுக்கு. எங்க 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறாருங்க. 10 கேந்திரஸ்தானம் இல்லைங்களா? 1 4 7 10 இங்க வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தாலும் சனி பகவான் இங்கத்தான் இருக்கான்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருக்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாலும் நீங்க ஜெயிச்சிடுவீங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி 4ஆம் இடத்துல அமரக்கூடிய சனி இவருக்கு என்ன பண்ணுங்க, மங்கள சனீஸ்வரர் ஆலயம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு. மங்கள சனீஸ்வரர் ஆலயம் எங்க சார் இருக்குன்னா நம்ம கும்பகோணத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்ம நாச்சியார் கோயிலுக்கு உள்ள கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருநறையூர் ஊர் பேர் திருநறையூர். அங்க பார்த்தா மங்கள சனீஸ்வரர் இருக்கார். இவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவர் இரண்டு மனைவிகளுக்கு கூட ரெண்டு பிள்ளை கூட இருப்பார். ரெண்டு மனைவி அவருக்கு, அந்த மனைவி கூட ரெண்டு புள்ள கூட அவர் வந்து சந்தோஷமா இருப்பார். அந்த சந்தோஷமா இருக்கிற அந்த சனி பகவானை போய் கும்பிட்டுட்டு வாங்க. என்ன சார் சனியை போய் கும்பிட சொல்றேன் சார், அஷ்டாத்தம சனினா சனி இருக்கிறது குருவோட வீட்டுல, குருவை போய் முதல்ல கும்பிடுங்க. கும்பிட்டு பக்கத்துல தான் அங்கதான் ஒரே சர்க்கிள் தான் கும்பகோணத்துல எல்லாமே. அங்க போயிட்டு அந்த திருநறையூர்ல கூட சனி பகவான அந்த சாந்த ரூபமா இருக்கக்கூடிய அந்த குடும்பஸ்த சனி பகவானை போய் கும்பிட்டுட்டு வரும்போது இங்க உங்க குடும்பஸ்தானம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சனி பகவான் தீர்த்து வைப்பார். இது வரைக்கும் யாரும் சொல்லாத பரிகாரம் நீங்க கேட்பீங்க, புதுசா இருக்கும் உங்களுக்கு. போயிட்டு நீங்க செக் பண்ணிட்டு பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. சார் பரிகாரங்கிறீங்களா சொன்னா நம்ம அந்த ஆலயத்துல போயிட்டு இந்த பகவானை வழிபாடு பண்றதே பரிகாரம் தாங்க. இறைவனை அந்த கஷ்டமான சூழ்நிலையை என்னை காப்பாத்தி இறைவன் நம்ம கை கூப்பி வணங்கும் போது எந்த இறைவனும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா வந்து கெடுக்க போறது இல்லை. புரியுதுங்களா? சரி, அடுத்தபடியா கேது பகவான் 9ஆம் இடத்துல. 9ல கேது என்ன சார் பண்ணும்? பாக்கியஸ்தானம் ஆச்சு சார். பாக்கியஸ்தானத்துல அமரக்கூடிய கேது என்ன சார் பண்ணும்னா பாக்கியதையை கெடுக்குமா சார்னா சிம்ம வீட்டுல அமர்ற கேது தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணுங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை உடனே ஆஸ்பத்திரி அழைச்சிக்கிட்டு போயிடணுங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல அமர்ற கேதுக்கு என்ன சார் பண்ணணும்னா லட்சுமி அயங்கரீஸ்வரர், அப்படி இல்லைன்னா கணபதி அந்த ஐந்து கரத்தான் சொல்லக்கூடிய அந்த கணநாதனை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது, சதுர்த்தி திதிகள்ல கணநாதனை வழிபாடு பண்ணும் போதும், கணநாதனுக்கு பார்த்தா எருக்கையில பூவெல்லாம் வந்து அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த பாக்கியத்தில் வரக்கூடிய தடைகள் நீங்கும். அதே மாதிரி தகப்பனார் மூலியமா வரக்கூடிய சொத்துக்கள், இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். புரியுதுங்களா? சரி, இந்த பக்கம் மூன்றாம் இடத்துல கேது, முயற்சிகள் சார்ந்த அமரக்கூடிய கேது என்ன சார் பண்ண, முயற்சிகள் சார்ந்து அமரக்கூடிய கேது பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். உங்க சிந்தனைகள் எண்ணங்களை பிரம்மாண்டமா வச்சு, அந்த பிரம்மாண்டமா வச்சு உங்களுக்கு அதுல முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த ராகு பகவான். மூன்றாம் இடத்துல அமரக்கூடிய ராகு. ஓவராலா இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி என்ன நமக்கு இந்த தனுசு ராசி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டுகளும் நான்காம் இடத்துல அமர சனியை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். புரியுதா? உங்களோட முயற்சிகளை அதிகமா வைங்க. புரியுதா? உடல் உழைப்புகளை அதிகமா வைங்க. உங்களை பத்தி குறை சொல்றாங்கன்னா காது கொடுத்து கேளுங்க, என்ன குறை சொல்றான்னு பாருங்க. அவன் குறை சொல்லும் போது அந்த குறையில என்ன நம்ம தப்பு பண்ணிருக்கோம், எதனால அவன் குறை சொல்றான்னு பார்த்து அதை ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா, நெகட்டிவ் கமாண்ட்ஸை welcome பண்ணி வரவேற்றுக்கோங்க. அது மாதிரி நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் கமாண்ட்ஸை நீங்க பாசிட்டிவா எடுத்து நீங்க செயல்படும் போது இந்த சனியை நீங்க ஜெயிச்சிடலாங்க. அடுத்தபடியா இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு ரெடியா இருக்கு. அதாவது வெளிநாடு போகணும் விருப்பம் நீங்க பாஸ்போர்ட் விசா ரெடியா செக் பண்ணி வச்சுக்கோங்க. திருமணம் தேடி காத்துட்டு உங்களுக்கு திருமணம் வரும், நல்ல விதமா வரப்போ போதும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை துணை அமைய போறாங்க. நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள், சனி பகவானுக்கு மங்கள சனி ஆலயம் சொல்லியிருக்கோம், போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குரு பகவானுக்கு உங்களுக்கு இன்னும் நிறைந்த செல்வங்கள் சௌகரியங்கள் மேன்மேலும் பெருகி வர ஆலங்குடி குரு பகவான் வழிபாடு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்ம உங்க இருபது தடைகள் முற்றிலுமா நீங்க மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டுகாலம் செல்வமலை பணமழை பொழிய போகுது, ரெடியா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் இந்த குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க, உபயம் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒரு நெய் தீபம் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கு, நம்பிக்கையோட இருங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அது கால் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் சரி. நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் 12 ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது, அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இதுகளை பொறுத்து மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க.
உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலைல சந்தி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராம். நன்றி, வணக்கம்.